ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். ஜூன் இருபத்தி ஒன்று இன்னைய தினம் ஆனி மாத பௌர்ணமி. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்துருங்க. கண்டிப்பாக பல கோடி செல்வம் உங்களை தேடி வரும். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது சிறப்புக்குரியது தான். மகாலட்சுமிக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய நாள். ஒரு ஒரு மாதத்திலும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு ஏற்றவாறு பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்றதால இந்த தினம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தினம். அப்படிப்பட்ட இந்த தினத்துல நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கண்டிப்பா இந்த ஒரு பொருளை கட்டாயம் சேர்க்கணும். சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமையாக கருதப்படுவதும் இந்த வெள்ளிக்கிழமை தான். சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதையா இருக்கக்கூடியவங்களும் மகாலட்சுமி தாயார். எந்த நாட்கள் நம்ம பூஜை செய்யறோமோ இல்லையோ, கண்டிப்பா நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமையில பூஜை செஞ்சோம்னா சுக்கிர பகவானோட அருளையும் மகாலட்சுமி தாயோட அருளையும் சேர்ந்து பெற முடியும். அது மூலயமா செல்வ வளமும் பெருகும். குறிப்பா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமினால உங்களோட செல்வ வளத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாமே ரொம்ப எளிதா உங்க வீட்லயே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதுல ஏதாவது ஒரு பொருளையாவது இல்ல முடிஞ்சா எல்லா பொருளையும் சேர்த்து கூட சாஸ்திரத்துக்கு தலையில தெளிச்சுக்கிட்டா கூட போதும். பௌர்ணமி அப்படிங்கிறது நாளை காலை ஏழு பத்தொன்பது வரைக்கும் இருக்கு. ஒருவேளை நீங்க காலை நேரத்துல குளிச்சிட்டீங்களாலும் மாலை நேரத்துல குளிக்கும் போதாவது இந்த பொருளை சேர்த்து குளிச்சுக்கோங்க. அதுல முதல் பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திர பகவானுக்கு உரிய நிறம் வெண்மை. இன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதால சந்திர பகவானுக்குரிய வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொட்டு தயிரை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து குளிக்கிறது மூலயமா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் பீடைகள், உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் விலகி ஓடிடும். அடுத்து ஒரு முக்கியமான பொருள் ஜவ்வாது. ஜவ்வாதை ஏன் பயன்படுத்துறோம்னா, ஜவ்வாது ஒரு வாசனை மிகுந்த பொருள். எந்தெந்த பொருட்கள்லாம் வாசம் அதிகமாக இருக்கோ, வாசனை அதிகமாக இருக்கோ அந்த பொருட்களில் மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அதனால தான் ஒரே ஒரு சிட்டிகை ஜவ்வாதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீடு பக்கத்தில் எளிமையாக கிடைக்கக்கூடிய குப்பை மேனி. இந்த குப்பை மேனியை எடுத்துகிட்டு வந்து ஒரு இலை கிடைச்சா கூட போதும், அதை தண்ணீரில் போட்டு மறக்காமல் குளிச்சுடுங்க. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு நாள். அதனால் ஒரு ரெண்டு மூணு கல் உப்பு போட்டுக்கோங்க. அதாவது கல் உப்பில் சின்னதாக ஒரு ரெண்டு மூணு கல் போட்டால் கூட போதும். கடைசியாக ஒரு முக்கியமான பொருள், அதே வாசனை மிகுந்த சந்தனம். விலை உயர்ந்த சந்தனம் போட்டு குளிக்கணும் கூட அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய சந்தன விலைகள் இருந்தாலும் பரவாயில்ல. சந்தனம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் நேர்மறை சக்திகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். ஆன்மீக வழிபாட்டில் சந்தனத்துக்குன்னு ஒரு பெரிய பங்கு இருக்குது. சந்தன அபிஷேகம் செஞ்சால் குடும்பம் மன நிம்மதியோட செல்வ செழிப்போட இருக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த சந்தனத்தையும் ஒரே ஒரு சிட்டிகை நீங்கள் குளிக்கிற நீரில் சேர்த்துக்கோங்க. இப்போ சொல்லிக்கக்கூடிய இந்த பொருட்களில் எல்லா பொருளையும் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பொருள் சேர்த்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு மொத்த பலன் கிடைக்கும். பௌர்ணமி முடியறதுக்குள்ள, ஒருவேளை இந்த பதிவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பௌர்ணமி முடியறதுக்குள்ள மாலை நேரத்தில் குளிக்கும் போதாவது இந்த பொருள் சேர்த்து குளிச்சிடுங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.